நினைக்கிறீங்களா? எல்லாம் எடப்பாடி தலைமையை ஏற்றுக்கொண்டு போறதுன்னா போலாம், அது வேணா அதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்றாங்க.
நாங்க இங்க பாருங்க, எடப்பாடி தலைமை ஏத்துக்கங்க ஏத்துக்குங்கன்றது எடப்பாடியுடைய கட்சியா இது?
அவர் தான் இன்னைக்கு பொதுச் செயலாளர்.
இன்னைக்கு பொதுச் செயலாளர் எப்படி இன்னைக்கு நீதிமன்றத்தில் நாளைக்கு வழக்கு இருக்கே, எடப்பாடி பொதுச் செயலாளர் தேர்வு செல்லாது, சட்ட விதிகளை திருத்தது செல்லாதுன்னு அந்த கொஸ்டின் எல்லாம் வாபஸ் வாங்கிடுவீங்களா?
இன்னைக்கு பொதுச் செயலாளர் அவர் தான். இன்னைக்கு சட்ட வி- இல்ல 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 இன்னைக்கு இன்னைக்கு தேர்தல் ஆணையம் ஏற்றுக்கொண்டது சார், அவர் தான் பொதுச் செயலாளர்னு.
நான் கேட்கறது சிவில் டிஸ்பியூட், சிவில் சூட்டு நடந்துகிட்டு இருக்கு. தேர்தல் ஆணையம் ஏற்றுக்கொண்டது அன்று.
ஆ.
இப்ப தேர்தல் ஆணையம் இப்ப வரைக்கும் வழக்கு நிலுவையில் இருக்கு, இப்ப வரைக்கும் விசாரணையில இருக்கு. எல்லாத்தையும் நோட் பண்ணுங்க. இப்ப வரைக்கும் தேர்தல் ஆணையத்தில் அனைத்து வழக்குகளும் பரிசீலனையில் உள்ளது.
சார், எனக்கு தெரிஞ்சு ஒரு ஒரு ஐம்பது அறுபது வழக்க நீங்களும் போய் கோர்ட்டு கோர்ட்டா அலைஞ்சிட்டீங்க, எல்லா கோர்ட்டுக்கும் போயிட்டீங்க. O P S தரப்பு.
பறி கொடுத்தவன் பறி கொடுத்தவங்க இங்க பாருங்க.
ஆமா, எல்லா கோர்ட்டுக்கும் போய் எல்லா கோர்ட்லயும் அவங்க போராடி வந்துட்டார் சார் அவரு.
இப்ப ஒரு இல்ல இல்ல ஒரு இங்க பாருங்க, இருங்க, உண்மை அதுதான், உண்மை அதுதான்.
இன்னமும் இருக்கா நிலுவையில் இருக்குன்றீங்க, இன்னமும் நம்பிக்கையில் இருக்கீங்க பாருங்க. நீங்களும் எந்த நம்பிக்கையில் இருக்கீங்கன்னே தெரியல.
எத்தனை கோர்ட் தர்மத்தையும் நியாயத்தையும் நம்புறோம்.
ஒரு முப்பது தடவை கோர்ட்டுக்கு போயிட்டு மறுபடியும் போறீங்க போறீங்கன்னா எப்படி?
தர்ம தர்மத்தையும் தர்மத்தையும் நியாயத்தையும் நம்புறோம், மக்களை நம்புறோம்.
கோர்ட்டை நம்பாதீங்க, அதிமுகவை நம்புங்க சார்.
நாங்க அதிமுகன்ற கட்சி வந்து மக்களை நம்பி, தொண்டர்களை நம்பி உருவாக்கப்பட்ட இயக்கம்.
ம்.
நீங்க வந்து கோர்ட்டை நம்பி இருக்கிறீங்க. கோர்ட்டு இல்ல இல்ல சரி, ஒரு நான் அதைத்தான் உங்கள்கிட்ட ஆரம்பத்திலே கேட்டேன்.
கோர்ட்டுக்கு அடிக்கடி போனது நீங்க தான், O P S தரப்பு தான் போனது கோர்ட்டுக்கு.
ஒரு பொருள் திருடப்படுறது, ஒரு குற்றம் நடத்தப்படுகிறது, இதுக்கெல்லாம் தீர்வு எங்க கிடைக்கும்னு நினைக்கிறீங்க? நீதிமன்றமும் இப்போ வழக்கு காவல் நிலையம் தானே.
ம்.
காவல் நிலையம் போகலாம் பொருள் திருடப்பட்டதென்றால். சட்ட விதிகளின்படி ஒரு சொத்து திருடப்பட்டதென்றால் நம்ம வழக்குக்கு போகலாம். இப்ப எங்களுடைய பொருள்னு நாங்க சொல்றோம், அவங்களுடைய பொருள்னு அவங்க சொல்றாங்க.
ம்.
இரண்டு நீதிமன்றத்துல தானே போறோம்.